வணக்கம் அப்படின்னு பேர். நம்ம வந்து இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூனாகாட்னு ஒரு ஏரியாவில் இருக்கும். அதாவது குஜராத் மாநிலத்தில் ஜூனாகாட் டிஸ்ட்ரிக்டில் உள்ள ஒரு ஏரியா ஜூனாகாட். இந்த ஊர் பேர் தான் மாவட்டம் ஜூனாகாத் மாவட்டம். நம்ம இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ரோப் கார் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதை விட மிக மிக ஏகப்பட்ட இடங்கள் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் நிறையா இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அகமதாபாத்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோமீட்டர் இருக்கும். 300 350 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். 350 கிலோமீட்டர்லேருந்து தூரம் இருக்குது. ஆனால் நமக்கு வந்து இந்த ஏரியாவிலேருந்து அகமதாபாத் போகிறது வந்து பார்த்திங்கன்னா பஸ் வசதி இருக்குது. ஆனால் அதுக்கே ஒரு நாள், அதாவது நம்ம ஊர்லலாம் 800 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளில் போயிடுவாங்க. அதாவது சென்னைக்கும் திருநெல்வேலிக்கும் பார்த்திங்கன்னா 700 கிலோமீட்டர் 650 கிலோமீட்டர் வரும். அதுவே 6 மணி நேரம் 10 மணி நேரம் 12 மணி நேரம் சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இது 300 கிலோமீட்டருக்கே பார்த்திங்கன்னா 12 மணி நேரம் போகும். அவ்வளோ தூரத்தில் உள்ளது அகமதாபாத்லேருந்து. சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்திங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸு, அப்புறம் கோயில், அப்புறம் மலை ஏரியா. நம்ம இந்த தென்காசி மாவட்டத்தில் குற்றாலம் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி மலைகள்லாம் நிறைய பெரிய பெரிய மலைகள்லாம் இருக்குது. நம்ம கேரளா போகக்கூடிய பார்டர் மாதிரியே தான் இருக்கும். பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். ரோப் கார் தான் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ரோப் காரில் ஏறுறதுக்காக மக்கள் வந்து எங்கெங்கெல்லாம் இருந்தாலும் வர்றாங்க. இந்த குஜராத்தில் எந்தெந்த மூலையில் இருந்தாலும் வந்து இங்கே வந்து ரோப் கார் போகிறதுக்காக வர்றாங்க. அவ்வளோ தூரம் ஃபேமஸான ஏரியா அந்த குஜராத் ஜூனாகாட். அப்புறம் மெடிக்கல் காலேஜு, அதெல்லாம் ஒரு பயங்கரமான ஒரு காலேஜ் இருக்குது. நம்ம IT park மாதிரி இருக்கும் காலேஜ். அதுபோல் இந்த ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் சரி அந்த ஒரு ஆர்ச்சு தெரியும் பார்த்தீங்களா, சுற்றி சுற்றி ஒரு ஆர்ச்சு, அப்புறம் கோயில், அப்புறம் சிவலிங்கம் இருக்கிற மாதிரி வீடுகள்லேயே வச்சுருக்காங்க. சிவலிங்கம் இருக்கிற மாதிரி ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலை மேலே ஏறக்கூடிய ரோப் கார் வந்து பார்க்க வந்தோம். இன்றைக்கி வந்து பந்தாக இருந்துச்சு, அதாவது மூடி இருந்தாங்க, அந்த ஏரியா வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து காற்று, மலை மேலே காற்று அதிகமாக இருந்தனால வந்து எதுவுமே செயல்படலை. நம்ம வந்து கீழே போய் நின்று பார்த்துட்டு எவ்வளோ ரேட்லாம் கேட்டுட்டு அப்படியே முதல் வீடியோவில் வந்து அதை போட்டிருப்போம். அந்த வீடியோவோட தொடர்ச்சி தான் இது. சொன்னோம் பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே ஆர்ச்சி வச்சுருக்காங்க. எங்கே போனாலும் சுற்றி சுற்றி ஆர்ச்சி தான். இந்த ஆர்ச்சி எதுக்கு கட்டியிருக்காங்க என்னென்னு தெரியல. ஆனால் எங்கே பார்த்தாலும் ஆர்ச்சி, நுழைவு வாயில் தான் கட்டியிருக்காங்க. அந்த நுழைவு வாயிலில் எழுதியிருக்கிறாங்க, ஹிந்திலையும் குஜராத்திலையும் எழுதியிருக்காங்க, ஹிந்தி கூட கிடையாது. ஆனால் அது நமக்கு தெரியாது, அதனால் வந்து அதை அப்படியே விட்டாச்சு, அப்ரூச்சாக கட் பண்ணியாச்சு. நம்ம ஹிந்தியில் இருந்தால் கூட அதை வந்து டப் பண்ணிக்கலாம். ஆனால் இது குஜராத்தில் இருக்கனால ஒன்றுமே பண்ண முடியலை, ஒன்றுமே சரியாக வர மாட்டேங்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவலிங்கம் தெரியுது பார்த்தீங்களா, இதை வந்து போகும்போது நம்ம பார்த்தோம். இந்த சிவலிங்கம் இந்த கோயிலுக்குள்ளே போகலான்னு காண்டே வந்தோம். ஆனால் இந்த சிவலிங்கத்தை பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு வரும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தெரிஞ்சிச்சு. என்ன ஏமாற்றம்னு உங்கள்கிட்ட சொல்லுதான், வந்து பாருங்கள். இதுதான் கோயில். அந்த சிவலிங்கம் வந்து பின்னாடி தெரியுது. ஆனால் இந்த முன்பகுதியில் இருக்கிறது மட்டும்தான் கோயில். இந்த கோயிலுக்குள்ள ஒரு சின்னதாக சிவலிங்கம் வச்சுருக்காங்க. அந்த பெரிய சிவலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு வீடு மாதிரி, ஒரு மண்டபம் சொல்லுவாங்களா, மண்டபம். அதுதான் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் ஆகி போச்சு. வேறு வழி இல்லை, உள்ளே வந்தாச்சு, சாமியை கும்பிட்டுருன்னு சொல்லிட்டு சிவலிங்கத்தை பார்க்கறதுக்கு வந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரி கொலு வச்சுருப்பாங்க பார்த்திங்கன்னா, அந்த பொம்மைகள் வைக்கிற மாதிரி ஒரு 3-4 ஸ்டெப்பு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தண்ணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாம்பு அப்படியே இருக்கிற மாதிரி, படம் எடுத்து இருக்கிற மாதிரியே சேம் டு சேமாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஒரு சிலை, பாம்பு சிலை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆமைகள்லாம் உள்ளே லாந்திக்கிட்டு இருக்குது, அது பாட்டுக்குள்ள ஜாலியாக.
அங்கிட்டு இங்கிட்டு குதிச்சு போய்கிட்டு இருக்கு. அப்புறம் சிவலிங்கத்துக்கு படம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. நம்ம ஊர் கருப்பசாமி மாதிரி மீசையெல்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க சிவன் லிங்கத்தில். அப்புறம் மயில் படமெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் அப்ரோச்சாக கட் பண்ண பண்ணிங்களா ஒரு வாட்ச்மேன் உட்காந்துருந்தாப்புல. அவர் நம்மளை எதுவும் சொல்லலை, வீடியோ எடுக்காத எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது எதுவும் சொல்லலை. இருந்தாலும் உள்ள சாமியை மட்டும் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால் வந்து எவ்வளோ தூரத்துக்கு முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு எடுக்கலாம்னு சொல்லி அப்படியே கோயிலுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி வந்தோம். வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தெப்பக்குளம் இருந்துச்சு. அந்த தெப்பக்குளத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு வீடு இருக்க மாதிரி ஒரு அமைப்பாக செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து இரும்பு கம்பியெல்லாம் போட்டு சுற்றி நிற்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. உள்ளே மீன் நிறைய மீன் கிடந்துச்சு. அப்புறம் ஆமையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆமை இருந்துச்சு. ஏகப்பட்ட ஆமைகள் வந்து இங்கே வளர்க்குறாங்க போல ஆமைகள்லாம். அப்புறம் பயங்கரமாக மீன் இருந்துச்சு. பொறி கொண்டு வந்து போடலாம்னு நினைக்கிறேன், ஆனால் போட விடுவாங்களான்னு தெரில. அப்புறம் ஒரு இவர் வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்கத்துக்கும் அந்த மரத்துக்கும் வந்து தண்ணி எடுத்து ஊற்றிக்கிட்டு இருந்தார். நாம் வந்து அப்படியே சிவலிங்கத்தை கொஞ்சம் சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே பின்னாடி இந்த ஏரியாவை ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு இந்த தெப்பக்குளத்தை ஒரு சுற்றி சுற்றிட்டு உள்ளே போகலான்னு தான் பிளான் பண்ணி வந்தோம். இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம விநாயகர் கணபதி பப்பா அவரோட சிலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இங்கே உள்ள மாடலை செதுக்கி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊரில் உள்ள சாமிகள் மாதிரியே இருக்குது. ஆனால் என்ன சாமின்னு நமக்கு சொல்ல தெரியல. ஏன்னா இங்கே உள்ள ஃபுல்லாக சாமியெல்லாம் வேறு வேறு சாமிகள், பேருமே வேறு வேறு பேர் தான் வரும். நம்ம கணபதி பப்பா பிள்ளையாருக்கு மட்டும்தான் நம்ம பேர். நம்ம ஊரில் கணபதினு சொல்லுவாங்க, இங்கே வந்து கணபதி பப்பான்னு சொல்லுவாங்க. சிவலிங்கம் அது ஒன்று தான் நமக்கு தெரியும். அப்படியே கோயிலில் வந்து சாமியை கும்பிட்டு அப்படியே வெளியில் கிளம்பிட்டோம் பார்த்துக்கோங்க. அந்த பெரிய ஒரு ஏமாற்றம் வந்து அந்த சிவலிங்கம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போகிறதா ரொம்ப பெரிய ஏமாற்றமாக இருந்துச்சு. நான் அந்த சிவலிங்கத்துக்குள்ளே தான் போகிறோம், இல்லை அந்த சிவலிங்கத்தை தான் சாமி கும்பிட போகிறோம்னு நினச்சி தான் உள்ளே போனோம். ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் தெரியுது அது வேறு பில்டிங்கு, இது வேறு பில்டிங்கு. ஆனால் கரெக்டாக அமைப்பு பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு அந்த சிவலிங்கம் இருக்கிறது வந்து இந்த கோயிலில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதுக்கு பின்பகுதியில் உள்ள ஒரு வீடுன்னா ஒரு மண்டபம்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் சரி அப்படியே இந்த சாமி சிவலிங்கத்தை மட்டும் சாமியை கும்பிட்டு ஒரு சங்கரன் கோயில் திருநெல்வேலி ஏரியாவிலேருந்து வந்திருக்கோம், தென்காசி ஏரியாவிலேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு ஒரு போகிற வழியில் நல்லபடியாக இருக்கணுங்காண்டி ஒரு சாமியை மட்டும் கும்பிட்டோம். எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் இந்த ஏரியாக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னமுமே நிறையா, அதாவது பக்கத்துலேயே வந்து ஏதோ கோட்டைகள்லாம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. பழைய காலத்தில் உள்ள கோட்டைகள், அதையும் பார்க்கலாம் அப்படிங்கிறக்காண்டி தான் போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியிலே ஒரு ஆறு மாதிரி ஒரு அதுலேயும் ஒரு கோயில் இருந்துச்சு. கோயிலுக்கு மட்டும் குஜராத்தில் பஞ்சமே இருக்காது. நம்ம ஊரில் கூட இவ்வளோ தூரத்துக்கு நான் பார்த்ததில்லை கோயில்கள், எங்கே பார்த்தாலும் கோயில். ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. எந்த பக்கம் திரும்பினாலும் கோயில். நம்ம காசி உள்ளே நுழைஞ்சா எப்படி இருக்கும் ஒரு கோயில், சிவலிங்கம், அந்த மாதிரி தான் ஃபுல் ஃபீல் ஆகுது. அப்படியே ஃபுல்லாக சுற்றி சுற்றி கோயில் தான், எங்கே பார்த்தாலும் சுற்றி சுற்றி கோயில் தான் இருக்குது. அந்தளவுக்கு கோயில் வச்சுருக்காங்க, சாமி கும்பிடுதாங்க. அதுவும் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அலமோது கூட்டம், எப்போவுமே கூட்டம் வந்துகிட்டே இருக்கும் போலுக்க. நாங்கள் வந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈவினிங் டைம், அதனால் இந்த டயத்தில் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதை விட இன்னொன்று என்னென்னா மழை, அதுக்கப்புறம் காற்று அதிகமான இருக்கிற ஏரியா, அந்த அதிகமாக இருக்கக்கூடிய டைங்கள், அதனால கண்டு ஒருவேளை மக்கள் இந்த டைம் வராமல் இருப்பாங்க உங்களுக்கு. நம்ம ரோப் கார் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏறாமல் இருக்க காரணமே அதுதான், காற்று அதிகமாக இருக்குங்கிறனால ரோப் காரில் வந்து மேலே ஏறாமல் முடியாமல் போச்சு. கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இன்னொரு நாள் வந்து ரோப் கார் போகணும்.
ரோப்காரில் போனதில்லை பார்த்தீங்களா? அந்த மலைகள்லாம் தாண்டி வந்தாச்சு நாம். தண்ணி, மழை தண்ணிகள் தெரியுது பார்த்தீங்களா? நம்ம போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காமிச்சிருப்போம். I love ஜூனாகத். நாம் அப்படியே இந்த சூனாகாடில் உள்ள ஒரு கோட்டைக்கு போகலாம்னு தான் போய்கிட்டு இருக்கோம். அந்த கோட்டை எப்படி இருக்குங்கிறத அந்த கோட்டைக்குள்ளே போனதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி தரேன். இங்கேயும் ஒரு ஆர்ச்சி தான், சுற்றி சுற்றி ஒரு ஆர்ச்சி போட்டிருக்காங்க. நுழைவாயிலுக்கு மட்டும் பஞ்சமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அந்த நுழைவாயில் கட்டுறதுக்கெல்லாம் காசு ஃப்ரீயாக இருக்குமோ அப்படின்னு தெரியல. இன்னும் சும்மா கட்டி வச்ச மாதிரி ஃபுல்லாக கட்டி வச்சுருக்காங்க. சம்பவம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சுற்றி சுற்றி ஆர்ச்சி படம் அது இது வரைஞ்சி வரைஞ்சி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இங்கேயும் கோயில் தான், இதுலேயும் கோயில் தான். என்ன பில்டிங்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த ஊருக்குள்ளே வந்ததுக்கப்புறம். நம்ம ஊரில் இருக்கும்போது தான் தமிழ், இங்கிலீஷு. ஆனால் இந்த வெளியூருக்கு வந்ததுக்கப்புறம் அப்படி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷுக்கு மதிப்பே கிடையாது. இந்த குஜராத்லலாம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷுக்கு மதிப்பே கிடையாது. ஒருவேளை அந்த அகமதாபாத் சிட்டி, காந்திதாம், அப்புறம் சூரத்து அந்த மாதிரி ஏரியாவில் கூட வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் கொஞ்சம் வேல்யூ இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சூனாகாடுன்றது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குஜராத் மாநிலத்தை ஒரு 7வது பெரிய நகரம் தான் சொல்லுவாங்க. அப்படி இருந்துமே இங்கிலீஷுக்கு வேல்யூவே இல்லாத மாதிரி ஆகிப்போச்சு. மொத்தமே இங்கிலீஷ் ஒரு இது இல்லாமல் இருக்குது. எங்கே பார்த்தாலும் குஜராத்தில் எழுதியிருக்காங்க, ஹிந்தியில் கூட எழுதலை. ஹிந்தியில் எழுதினா கூட நம்ம டப்பிங் பண்ணியிருக்கலாம், மொபைலில் ஃபோட்டோ எடுத்து கூட ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்த்துருக்கலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு குஜராத்தி. அது குஜராத்தியாங்கிறது நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் பார்த்துங்க, அந்த மாதிரி இருக்குது. நம்ம குஜராத்தியை தமிழும் டப்பு பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது சரியாக வர மாட்டேங்குது. அதனால தான் எனக்கு பெரிய பிரச்சனையாக இடைஞ்சலாகவும் இருக்குது. ஏதோ சந்து சந்துக்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. சரி போய் தான் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு தான் நம்ம உள்ளே போய்கிட்டு இருக்கோம். ஒரு கோட்டை வந்து மிகப்பெரிய கோட்டை இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க இந்த ஏரியாக்குள்ளே தான். சரி தான் அப்படியே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்துக்கிட்டே இருந்தோம். உள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா மறுபடியும் சந்து பொந்து சந்து பொந்து ஆத்தம் போகுது. ஒரு ஏதோ இப்போ ஒரு பயங்கரமான கோட்டையாக இருக்கும் போலுக்க, பப்ளிக்கெல்லாம் நிறையா இருப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் உள்ளே நம்பி போய்கிட்டு இருக்கோம். இந்த சைட்லேயே பார்த்தீங்கன்னா பில்டிங்கெல்லாம் இடித்து என்னமோ இந்த செங்கல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த நம்ம ஊரில் செங்கல், அந்த செங்கலுக்கு இந்த செங்கலுக்கு சம்மந்தமே கிடையாது. இது வந்து வேறு மாதிரி இருக்குது செங்கல், வெட்டி எடுக்கிற செங்கல், தரையை வந்து வெட்டி எடுக்கிறது. நம்ம இந்த கோட்டைக்கு போகும்போது என்ன சின்ன பஞ்சாயத்து ஆகிப்போச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, கோட்டையோட வாசல் வந்து வேறு பக்கத்தில் இருக்கா, அது தெரியாமல் நம்ம சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு புத்திஸ் சமாதியா இல்லை ஏதோ ஒரு இது இருக்குது போல, புத்தர் காலத்தில் உள்ள ஒரு குகைகள் ஏதோ இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சரி அதையும் போய் பார்த்துருவோம்ன்ட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே நுழைஞ்சு வந்துக்கிட்டு இருந்தோம். புத்தர் காலத்தில் உள்ள என்ன கட்டடங்கள் என்னங்கிறத போய் பார்க்கலாம்னு சொல்லி உள்ளே வந்தோம். இதுவும் பார்த்தீங்கன்னா சந்து வந்தால் போகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒன்று இந்த மக்களே இல்லாத ஊருக்குள்ளே தான் அந்த மாதிரி இடமெல்லாம் இருக்கும் போல இருக்குது. ஆனால் பெரிய ஊர் தான், ஆனால் ஆள்கள் நடமாட்டமே இல்லாத மாதிரி இருக்குது. இடத்துக்கு பேர் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா கப்ரா கோடியா குகைகள்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து தமிழில் டப்பிங் பண்ணி பார்த்தேன், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கு ஒரு டிக்கெட் கவுண்ட் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த டிக்கெட்டு வந்து பார்த்திங்கன்னா 25 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. 20 ரூபா 20 ரூபா 25 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா, உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு சிம்பிளான ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துட்டேன். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து வந்திருக்கோம், சரி உள்ளே என்னதான் இருக்குங்கிறத பார்க்கணும் பார்த்தீங்களா. அதனால் வந்து நாங்கள் உள்ளே போய் பார்த்துட்டு வந்தோம். இந்த இடத்துல வந்து பழைய காலத்தில், அதாவது 3-4ஆம் நூற்றாண்டில் வந்து அசோகரின் ஆட்சி காலத்தில் உள்ள ஒரு குகைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த குகையில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சேமித்து வைக்கிறதுக்காக வந்து இந்த குகையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த குகையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த புத்தர்னா அந்த காலத்தில் உள்ளவங்க வந்து அதாவது பதுங்கி, அதாவது இருக்கிறது, அதாவது பதுங்கி இருந்து, அதுக்கப்புறம் இந்த என்ன ஜீவ சமாதின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து மறைஞ்சு தவம் இருந்து அந்த தவம் இருக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட இடம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு சில டயத்தில் வந்து தண்ணி அதிகமாக சேமித்து வச்சுருக்கும்போது என்னாச்சுன்னா, அந்த சுவர்கள் ஏதோ விரிசல் விழுந்து தண்ணி ஃபுல்லாக லீக் ஆகி அந்த ஊரில் ஃபுல்லாக மூழ்கிருச்சான், தண்ணியில் மூழ்கிருச்சான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மக்கள் வந்து ரொம்ப அவசியப்பட்டிருக்காங்க. அப்புறம் அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த புத்திசன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்க வந்து என்ன செஞ்சாங்க, இங்கேருந்து மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு கிளம்பி போயிட்டாங்களாம். அங்கே போயிட்டு அங்கே இதே மாதிரி ஏதோ ஒரு இடம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்துல தான் அவங்க வந்து தவம் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியாவில் வந்து இதுக்கப்புறம் நம்ம வந்து இருக்கக்கூடாது, நம்ம வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஈ எறும்புக்கு கூட துரோகம் பண்ணக்கூடாது நினைப்பாங்களாம். ஆனால் அவங்களோட இந்த ஒரு ஏதோ ஒரு பை மிஸ்டேக்கால் வந்து பார்த்திங்கன்னா ஊரில் உள்ள நிறையா மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால் அவங்க வந்து காலி பண்ணி போயிட்டாங்க. அந்த காலத்து கட்டிடங்கள், அதாவது எப்படின்னா மண்ணை வந்து தோண்டி, மண் பாறைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பாறையை தோண்டி அந்த பாறைக்குள்ளே தான் இந்த தண்ணி சேமித்து வைக்கிறது. அந்த பாறைக்குள்ளே தான் அந்த செயிலில் வந்து இருக்கும் பார்த்தீங்களா தண்ணி அறையில், அதே மாதிரி செய்கிறது அந்த செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதைத்தான் இங்கே வந்து ஒரு அன்னமும் அழியாத சின்னமும் வந்து வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 3-4ஆம் நூற்றாண்டுன்னா பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருஷத்துக்கு பழமையானது பார்த்துக்கோங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அது என்னமோ இடித்து தரமட்டமாக ஆக்காமல் இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து ஆட்சி நடக்கிறது வந்து குஜராத் மோடி ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. முக்கியமான ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆங்கிலேயர் காலத்தில் உள்ளது, அப்புறம் இந்த முகலாயர் பேரரசு காலத்தில் உள்ளது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இப்போ வந்து எதையுமே கண்டுக்க மாட்டாங்க, எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிறத முடிவில் இருக்காங்க. அதை நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவங்க வந்து என்ன கஜினி முகமது 17 முறை படையெடுத்து வந்தார், 17 முறை படையெடுத்து வந்தார்னு சொல்லி விடிய விடிய உட்காந்து படிப்போம். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படியே அழிச்சிட்டாங்க. நம்ம ஊரில் மட்டும்தான் அதை அழிக்காமல் இருக்கும். இது ஏன் எப்படிங்கிறது தெரியல. ஆனால் இவங்க குஜராத் மக்கள் வந்து அதை ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம காலத்தில் உள்ளது நமக்கு மட்டும், அதாவது நமக்கு உள்ளது தான் வெளியில் தெரியணும், அந்த காலத்தில் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முன்னோக்கி போய்கிட்டு இருக்காங்க. நம்ம அப்போ என்ன பின்னோக்கியாக போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு கேள்வி எழும்புது. என்ன பண்ணேன்னு எனக்கு தெரில. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்தில் நடந்தது அதை மட்டுமே தான் நம்ம வந்து இன்னமும் புராணம் பாடிக்கிட்டு இருக்கோம். நம்ம